அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த இளைஞர்கள் ஆன்மீகத்துல வரணும்ட்டு ஆசைப்படுறாங்க. பட் அவங்களுக்கு வந்து பார்த்தா அப்பதான் அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருப்பாங்க, நிறைய பணம் சேர்க்கணும் இந்த மாதிரி.
வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லைப்பா. இருபத்தி நாலு மணி நேரமும் உழைப்பு எவனாவது உழைக்கிற உண்டா உலகத்தில்?
முடியாதுங்க.
உழைச்சானா செத்து போயிடுவான். இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளிப்பார். எட்டு மணி நேரம் நீ உழைக்கணும், பன்னெண்டு மணி நேரம் நீ தூங்கணும். தூங்கலைன்னா நீ மென்டல் ஆகிடுவ. மனிதனுக்கு தூக்கம்னு ஒன்று இல்லைன்னா பைத்தியக்காரனாக மாறிடுவான். அப்போது மனிதன் மிதமாக இருக்கணும்னா அவனுக்கு தூக்கம் அவசியம். அந்த தூக்கத்தை இறைவன் தன்னை அறியாமையே, தனக்கு மனுஷனுக்கு தெரியாமையே வருது. அது உட்காந்து என்னங்கிறான், ஏங்க தூக்கம் வருதுங்க பார்த்து நீ என்ன வர வச்சுக்கின்னு தூக்கத்தை வாங்கினா வந்த தானாகவே வருது.
ம்.
இயற்கை. அந்த இயற்கைன்னு இல்லைன்னா மனிதன் தரங்கெட்டு போயிடுவான்.
அதாங்க
ஆனால் அந்த தூக்கத்திலையும் இறைவனையே சுமக்கணும்.
அதாங்க
அதுதான் ஆன்மீகம்.
அதான் அந்த அந்த மாதிரி இளைஞர்கள் வந்து ஏதாவது படிக்கணும் அப்படின்னா என்ன படிக்கணும்?
அந்த இல எல்லாம் படிக்கலாங்க, எல்லாம் படிக்கலாம். மூணு மணி நேரம் பேப்பர் படிப்பான், மூணு மணி நேரம் டிவி பார்ப்பான். இவ்வளோ நேரத்தை வீணாக்கிறத ஒரு மணி நேரம் உனக்காக இந்த உழ பாதையில் போகக்கூடாதா?
ம்.
ஒரு மணி நேரம் போ, ஆறு மணி நேரம் வேணாம். மீதி நேரம் ஒழி, உன் குடும்பத்துக்காக ஒழி, உன் வாழ்க்கையை உயர்த்திக்கோ, சந்தோஷம்தான்.
அதாங்க
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் மற்ற செயலெல்லாம் செய்துட்டு எனக்கு டைம் இல்லைங்கன்னு சொல்கிறது மூடத்தனம், முட்டாள்தனம்.
அதாங்கய்யா. அப்புறம் ரெ- ரெண்டு குறளுங்கய்யா. மு குறள் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு, வேண்டுகால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும்.
இது திருக்குறள்லேயே இருக்குதுப்பா, திருக்குறள்லேயே இருக்குது.
அதுதான் திருக்குறளுங்க. அதுதான் திருக்குறள் தாங்க.
வேண்டும் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தவருக்கு யாண்டும் இடும்பை இல்லை.
ஆ.
வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லாதன்னு சொல்கிறவனுக்கு கடவுள்.
ம்.
கடவுளுக்கு வந்து இது வேணும் இது வேணான்றது கிடையாது. அதனால் அவனுக்கு துன்பமே இல்லை.
அதான்.
அப்படி வேண்டும் வேண்டாதம் வேண்டாமை இல்லாதவன் அடி நீ சேர்ந்துட்டீன்னா உனக்கும் துன்பம் கிடையாது.
ஆ.
உலகத்தில் உனக்கு இது வேணும் கிடைக்கல, துன்பப்படுற. ஆனால் இது வேணும் வேணான்றத நினைப்பு நிலை போயிடுச்சுன்னா உனக்கு ஏது துன்பம்?
கிடையாது.
ஒரு அழகான மனைவி வேணும்னு ஆசைப்பட்டு ஊரெல்லாம் பொண்ணு பார்த்துருந்தேன், ஆனால் அசிங்கமான மனைவி கிடைச்சிட்டா வாழ்நாள் ஃபுல்லாக துன்பம் தானே, வெளியவும் சொல்ல முடியாது. இதுதான் வாழ்க்கை.
அதாங்கய்யா
அதனால் அந்த வேண்டும் வேண்டாமை இல்லான் அடி சேர்றதுக்கு வழி தேடிக்குங்க.
அதாங்கய்யா. கடைசி கேள்விங்கய்யா. ஐயத்தின் ஐயத்தை நீக்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வான நனைய துடைத்து. அதாவது ஐயம் தெளிஞ்சிருச்சுன்னா இந்த உலகம் இல்லாம மேல இருக்க பரம்.
ஆமாம், ஐயம்னா கடவுள்ன்றது எது?
எத்தனை க இப்போ கிறிஸ்துவ மதத்தில் ஒரு கடவுள், முஸ்லீம் மதத்தில் ஒரு கடவுள், இந்து மதத்தில் பல கடவுள், புத்த மதத்தில் இருக்குது, ஜெயின மதத்தில், இதில் எது கடவுள் சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன்.
தெரியலங்களே.
இது எதுவுமே கடவுள் கிடையாது, இதெல்லாம் மத வழிபாடு. கடவுள் என்றது பிறப்பு இறப்பு இல்லாததான் கடவுள். பிறந்தவன் மகான், பிறந்தவன் மனுஷன். இப்போ இயேசு பிறந்தாருன்னா ஒரு மகான், கடவுள் கிடையாது அவர். அவரே சொல்றாரு அதை, என்னை கடவுள்னு சொல்லுபவன் ஒரு முட்டாள் என்றார் இல்லையா?
ம்.
பாவத்தின் சம்பளம் மரணம் என்றாரு. அவர் என்ன பாவம் பண்ணார், அவருக்கு மரணம் வந்தது. அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றது எதை சொன்னார் அவருன்னு சிந்திக்கிறது இல்லை எந்த பாதிரியாரும் எந்த கிறிஸ்துவனும் சிந்திக்கிறது இல்லை. உன் மூச்சு வெளியே போனால் பாவம், உனக்கு மரணம் வந்துடும். உன் மூச்சு உனக்கு உள்ள அடங்கினா உன் வாழ்க்கை வாழ்ந்து இருக்கும். அதனால இந்த மூச்சு வெளியே போனால் அது பாவண்டான்னாரு அவர். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னாரு. ஊரா மட்டும் வீட்டு கதவுங்களெல்லாம் தட்டிங்கிறானுங்க, இவங்க வீட்டு கதவை தட்டுறான்னா. இப்படி எல்லா மகான்களும் எல்லா ரகசியத்தையும் சொல்லிக்கிறான், மனுஷனுக்கு புரியலையே.
புரியல.
அதனால இவன் கண்டபடி தெரிஞ்சுக்கிறான் காட்டு மிராண்டி மாதிரி. கேட்டா என்ன மாதிரி அறிவாளியே இல்லைன்றான். இத்தனை மதங்கள் இருக்குது, இத்தனை பேர் கடவுள்ன்ற, எது கடவுள்? கடவுள் இருக்குதுன்னு பத்து நாள் உன்னை போட்டு ஒரு ரூம்ல பூட்டு, கடவுள் இல்லடா சோறு தாண்டா கடவுள்னு ஒருத்தனை பூட்டு, பத்தாவது நாள் கதவை தோற கடவுள் இருக்குது, நீ செத்து போயிருப்பான், அவன் ஏந்து கிழங்கு மாதிரி வெளியே வருவான். அப்போ அவனை காப்பாத்துறது எது? அன்னம் தான், ஆகாரம் தான். ஒரு குழந்தை பிறந்த உடனே கடவுள் தெரியுமா? அதுக்கு கடவுளை கும்பிடுதாது, கடவுள் காப்பாத்துறாரா?
சரி.
தாய் பால் தான் காப்பாத்துது. அதனால பட்டினத்தார் அழகா சொன்னார், முதற்சங்கு அமுது ஊட்டம்னாரு. குழந்தை பிறந்த உடனே தாய் கொடுக்குற பால் அது அமுதண்டா, பால் கிடையாதுடாட்டுன்னாரு. அமுது ஊட்டும்.
ம்.
இடைச்சங்கு நல் விலங்கு பூட்டும். தாலி கட்டினீன்னா அப்போ ஒரு பாலும் பழம் கொடுப்பாங்க, உனக்கு விலங்கு போட்டுனடா நீ என்றாரு. கடைச்சங்கு அம்புட்டோ இம்புட்டோ அது ஊடுமே. கடைசியில் ஒரு பால் ஊற்றுவாங்க, அண்ணன் வந்துக்கிறா, தம்பி வந்துக்கிறா, தங்கச்சி வந்துக்குதுன்னு. அப்போ இப்போ பிழைக்குமா போகுமான்னு தெரியாதுடான்றாரு. அதனால பால் உணவு இதுதான் கடவுள், மீதெல்லாம் கற்பனை தான். போ.
அதாங்கய்யா. இப்போ ஆஹ், இயேசுநாதர் சொல்றாரு, பரலோகத்தில் இருக்க எங்க பிதா அப்படின்றாரு. இந்த பூலோகம் பரலோகம் அப்படின்னா என்னங்கய்யா?
மேல்லோகம் பரலோகம், கீழோகம் பூலோகம். இப்போ நம்ம வாழறதெல்லாம் பூலோகம், இறைவன் வாழறதெல்லாம் பரலோகம்.
அதான்.
இக பரம்னு ரெண்டு இருக்குது இல்லை, மேல்லோகம்னு ஒன்று இருக்குது இல்லை.
ஆமா.
மேலே இருக்கிறவன் இறைவன், கீழே இருக்கிறவன் மனிதன், கொடுக்குறவன் தர்மவான், வாங்குறவன் பிச்சைக்காரன், இப்படி எல்லாமே இருக்குது.
நம் உறக்கமே நம் மரணத்திற்கு முன் பயிற்சி.
ஆமாம்,
அது அஞ்ஞானிக்கும் மெய்ஞானிக்கும் எப்படிங்க ஐயா?
அஞ்ஞானியாக இருந்தாலும் மெஞ்ஞானியாக இருந்தாலும் அதுதான் நிலை.
ம்.
எந்த ஒரு பொருள் உலகத்தில் பிறந்ததோ அந்த ஒரு பொருள் மறைஞ்சே ஆகணும் உலகத்திலேருந்து.
ம்.
எந்த பொருளும் உலகத்தோடு நிரந்தரமாக நிற்காது.
ம்.
அப்போது தோன்றலும் மறைதலும் இயற்கை.
ஆனால் இந்த தோன்றலும் மறைதலும் இயற்கைன்றதை மனம் உணரணும். எல்லாருமே இன்றைக்கி என்ன சொல்லின்னு இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு, உலகம் ஃபுல்லாக துன்பப்பட்டு, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஆயிரம் இன்னல்கள் இருக்குது. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடந்தது, என்னமோ உலகத்தில் இவங்களுக்கு மட்டும் நடந்த மாதிரி. அது அறியாமையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஜனனம் மரணம்ன்றது இயற்கை. லன் கனடாவிலேருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னுடைய கணவர் இறந்து இருபது வருஷம் ஆச்சுங்க, நான் இருபது வருஷமாக வெளி உலகத்தையே பார்க்கல, என் கணவர் ஞாபகம் இல்லை. முட்டாள் வேலை செய்தியம்மான்னு. ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னே இறந்த கணவர் பிறந்து படிச்சுன்னு இருக்கிறாரு. ஆனால் இவங்க அவர் ஞாபகத்திலே வாழறாங்க. மரணம்ன்றது இயற்கை, நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. சரி, அடுத்தது என்ன செய்யணும்னு பயணம் பண்ணணுமே தவிர நீ அதையே நினச்சின்னு உட்காந்துன்னா நீ உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் போயிடும், உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய க கடமையும் போயிடும். அதனால் அப்படி இருக்கக்கூடாது. கடமைகள் எது எதுவோ அதெல்லாம் செய்யணும். மரணம் இயற்கை. நானும் மர மரணம் அடையலை, என் கணவரும் மரணம் அடையலை, நானும் மரணம் அடையலை, என் மனைவியும் மரணம் அடையலை. ஆனால் அதுக்கு என்ன செய்யணும், செய்துட்டு அடுத்த காரியம் என்னன்னு தாண்டி போயிடணுமே தவிர அங்கேயே நின்றுடக்கூடாது. நின்றுட்டா அது அறியாமைன்னு அர்த்தம். அதனால் மரணம் உலகத்தில் இயற்கமாக எல்லா உயிரினமும் மறைஞ்சது. எத்தனை மகான்கள் வந்தான் அந்த உலகத்தில், யார் நின்னான்? எத்தனை பணக்காரன் வந்தான் நின்னான்? எந்த அரசன் வந்தான் நின்னான்? எல்லாரும் வரணும் போகணும். இந்த உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. இந்த டூரிஸ்ட் சென்டரில் ஒவ்வொருத்தர மனவன் கணவன்ற பேரில் சந்திக்கிறோம், பிள்ளைகள்ன்ற பேரில் சந்திக்கிறோம், தாய் தகப்பன்ற பேரில் சந்திக்கிறோம். ஆனால் எல்லாரும் பிரிஞ்சு போயிடும். ஒரு இடத்துக்கு டூர் போனோம்னா நம்ம கையில் பணம் எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் செலவு பண்ணிவிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பிடுவோம் நம்ம ஊருக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி இந்த உலகத்தில் வந்து நமக்கு மூச்சு எவ்வளோ இருக்குதோ அது வரைக்கும் இங்கே நம்ம இந்த டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இங்கே உலாவும். நம்ம மூச்சு மாட்டிதுன்னா நம்ம பயணம் கட்டணும். இதில் என் புருஷன் செத்தார், என் புள்ள செத்தார், என் கணவன் செத்தான் அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. எல்லாரும் மரணம் அடைஞ்சாகணும், எல்லாரும் ஜனனம் எடுத்தாகணும். இதை இந்த பக்குவம் மனசில் இது இயற்கை அப்படின்ற பக்குவம் வரணும். எங்கள் அம்மா செத்து போயிருக்கிறாங்க. நான் காலையில் எங்கள் அம்மா கிட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் பேச்சுவார்த்தையே கிடையாது. பேசாமல் இருந்து இறந்து போகிற அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப சீரியஸ் ஆகுறாங்க, என்னான்னு வந்து பாரு அப்படின்னாங்க. நான் காலையில் போய் பார்த்தேன், சொல்லிட்டேன், நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே இறந்துடுவாங்க அவங்க, அதுக்கு தேங்காய் கிங்காய் என்னென்ன வாங்கணுமோ வாங்கி வச்சுங்க, அப்புறம் கடைங்க மூடிடுவாங்க. அதே மாதிரி ஒம்பது மணிக்கு அவங்களுடைய உயிர் பிரிய போகுது. உயிர் பிரியும் போது நான் சொன்ன தூக்கி உட்கார வைங்கன்னு உட்கார வச்சாங்க. நான் என்ன சொல்லணுமோ சொல்லி என்ன செய்யணுமோ செய்து தேங்காய் உடச்சிடுங்க, உயிர் இருக்குது உடம்புல, தேங்காய் உடச்சிடுங்க, கற்பூரம் கொளுத்திடுங்கன்னு உயிர் போயிடுச்சு.
அதுக்கப்புறமா அவங்க பணமாயிட்டாங்க, போட்டாங்க. எல்லாரும் வந்து எண்ணெய் வை, குச்சி எடுத்துக்கோ, கொம்பு சுற்று, அது இதுன்னாங்க. நான் எல்லாம் செய்ய மாட்டோம். புள்ள இல்லையா? நான் புள்ள இல்லை. ஏன்னா அவனுக்கு புரியாது சொன்னான். என்னுடைய நிலையை அவனுக்கு சொன்னால் புரியுமா? புரியாது. அதனால் நான் எதுவுமே செய்யலை. கொல்லி போடணும் தாய்க்கு தலை புள்ள தான், நீ தான் கொல்லி போடணும், நான் போட மாட்டேன்ட்டு. ஏன்னா அவங்க என்கிட்ட இல்லை, என் தம்பிக்கிட்ட இருந்தாங்க. அதனால் என் தம்பியை கொல்லி போட சொன்னேன். கொல்லி போடுறதுக்கு வெட்டிக்கிறான் கத்தி எடுத்து, இல்லையா? யாருக்கிட்ட யார் இருந்து உறவு பண்ணாங்களோ அவங்க தான் போடணும். நான் பெரிய புள்ள, நீ சின்ன புள்ள, யார் இங்கே பெரியவன்? கடவுளை தவிர இந்த உலகத்தில் எவனும் பெரியவன் கிடையாது. கடவுள் ஒண்டி தான் உலகத்துக்கே பெரியவன். மற்ற எல்லாரும் மண்ணோட மண்ணாக போக போகிறவங்க தான். இங்கே யாரும் பெரியவன் கிடையாது. சின்ன செயல் யார் யார் செய்யணுமோ அவங்க கடமையை அவங்க செய்துட்டு போயின்னே இருக்கணும். அது மாதிரி வாழணுமே தவிர அந்த மரணத்தை நினச்சி கலங்கக்கூடாது.
அழுக்கணி சித்தர் பாடலுங்க ஐயா. மூக்கால் அரும்பெடுத்து மூவிரண்டாய் தான் தூக்கி நாக்கால் வலைப்பரப்பி நார் சதுர வீடு கட்டி நாக்கால் வலைப்பரப்பி நார் சதுர வீட்டினுள்ளே மூக்காலை காணாமல் என் கண்ணம்மா முழுதும் தவிக்கிறண்டி. இதனோட
இப்போ உங்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்குறேன். என்ன பாடம் கொடுக்குறேன்? மூக்கில் வர மூச்சுக்கு தான் பாடம் கொடுக்குறேன் இல்லை?
ஆம்.
ஆனால் இந்த பாடத்தை எது வரைக்கும் போடணும்னா மூவு ரெண்டு வீடு, மூலாதாரம், சூதிஸ்தானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞை, இந்த ஆறு வீட்டுக்கும் அந்த மூச்சு போகணும்.
ம்.
அப்படி போ போனாக்கா அதுக்காக நான் காத்துங்கிறேன், இந்த மூவு ரெண்டு வீடு ஒன்றா ஆகிடும் அப்படின்ட்டு. அகார உகாரம் மகாரம் இந்த முப்பொருள் ஒன்றாகணும். ஒன்றா ஆச்சுன்னா தான் ஆன்மாவாயிடுவேன், இல்லைன்னா மனமாக இருப்பேன். இது மூணும் ஒன்று சேருமான்னு நான் காத்துன்னு இருந்தேன். ஆனால் சேரவே மாட்டேன், இவ்வளோ பாடுபட்டு கூடன்னு வருத்தப்படுறாரு. சொல்லு.
பேசும் எழுத்து பேசா எழுத்து என்னங்க?
பேசும் எழுத்துன்றது மூச்சுமா, பேசா எழுத்துன்றது வாசி.
ம். ஐயா இது ஒரு பாடல். இது ஆனால் இறுதிச் சடங்குல போகிற பாடலுங்க ஐயா.
ஏம்மா
இல்லை இல்லை அது பாருங்க. அது மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க, பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க. இது வந்து ஆத்மாவுடைய பாடல் சொல்றாங்க ஐயா. இது ஏன் இறுதிச் சடங்குல போறாங்க? அந்த பாட்டு கேட்கக்குள்ள நம்மளுக்கு மனசு
எல்லாருக்கும் இறுதி சடங்கை செய்தே ஆகணும். நீ இருந்து உறவாட நீ இப்போ நீ உன் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் யாரோ நீ யாரோ திடீர்னு உன் வீட்டுக்கு வர ஒரு விருந்து வைக்கிறேன்.
ம் ம்
நீ ஏன் விருந்து வைக்கிற? ஏதோ பார்த்துட்டு பேசிட்டு அனுப்பிச்சிட்டு போகலாமே. எங்கேயோ இருந்து வந்தார், அவருக்கு ஒரு விருந்து வைக்கணும், அவர் மனசு சந்தோஷப்படுத்தணும். அது மாதிரி செத்த ஆன்மா சந்தோஷப்படணும்னு ஈமை கடன் செய்யணும், அந்த இறுதி சடங்குகள் செய்யணும், அதுக்காக செய்யப்படுறது.
சரி. அந்த போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்கன்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம், அது செய்த புண்ணியமெல்லாம் இறைவனை சேரட்டும்.
மீதியெல்லாம் மூச்சு காத்தோட கலந்து போச்சு.
ம்.
அதனால தான் சொன்னோம், சாகா கால், போகா புனல், வேகா தலை அப்படின்னு.
ம்.
சாகா கால்னா மூச்சு, காற்றுனா கால்.
ம்.
அந்த காற்று செத்ததே கிடையாது. ஒரு மனிதன் உடம்புல விந்து இருக்குது, அந்த விந்து அவன் செத்தான்னா இன்னொரு உடலுக்கு போகாது.
ம்.
அவனுடைய ஆன்மா மழையால் நினைக்க முடியாது, கத்தியால் வெட்ட முடியாது, வெயிலால் காய வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பொருள் ஆன்மா. அது வந்து போகா புனல், அது வந்து எதுவும் அழியாத பொருள் அது. அதனால் சொன்னால் சாகா கால், போகா புனல், வேகா தலை அப்படின்னு சொன்னான்.
இறைவனை வழிபட்டால் அருளும் கிடைக்கும் பொருளும் கிடைக்குன்றாங்க ஐயா.
அருளும் பொருளும் ஒன்றா கிடைச்சதுன்னா இறைவனே கிடையாது. அது யாருன்னா எங்கள் சொந்தக்காரர் இருப்பார். ஏன்னா இறைவன் பொட்டி வச்சுன்னு காத்து நில்லை, நீ வாமா உனக்கு ஒரு பொட்டி கொடுக்குறேன்னுட்டு. இறைவனே நீ கற்பூரம் கொளுத்திவான்னு காத்து நிற்கிறாரு. அப்புறம் அவர் எங்கே உனக்கு பொருள் கிடைக்கிறது? அதனால தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னா. இறைவனுடைய அருள் பெறணும், பொருள் தேடக்கூடாது. பொருள் தேடினா அருள் கிடைக்காது, அருள் தேடினா பொருள் கிடைக்காது. எந்த சாமியாராவது பணக்காரனா இருந்துக்கிறேன்னா நல்ல ஞானிங்க. இப்போ இருக்கிற சாமியாரை கேட்கல நான். இப்போ இருக்கிற சாமியார்லாம் பில்கேட்ஸை விட பெரிய ஆளாகிறாங்க. ஆனால் நான் முன்ன இருந்த ஞானிகளை கேட்குறேன், எவனாவது துண்ண சோறு இல்லாத பிச்சை எடுத்துக்கின்னு தான் அவன் துண்ணான். அவன் நினச்சானா எது வேணாலும் சாதிக்க முடியும், ஆனால் செய்யலை. ஏன்னா எவன் ஒருத்தன் பொருளை தேடுறான்னா அவனுக்கு அருள் கிடைக்காது, எவன் ஒருத்தன் அருளை தேடுறான்னா அவனுக்கு பொருள் கிடைக்காது உலகத்தில். இதான் உலகமா?
பசுவின் பால் சைவமா அசைவமாங்க ஐயா?
பசுவின் பால் இல்லைன்னா பல குழந்தைங்க செத்து போயிடுமா? தாயினுடைய பால் அசைவுமா சைவமா?
சைவம். சைவம்.
அப்படி தாயினுடைய பால் சைவமாக இருக்கும்போது பசுவினுடைய பால் எப்படி அசைவமாகும்?
இல்லை, இப்போ ஆடு இருக்கு, அதனோட ரத்தம் நான்வெஜ் சொல்கிறாங்க.
தாயினுடைய பால் சைவம், பசுவினுடைய பாலும் சைவம்.
ம். சைவம்.
பசுவினுடைய ரத்தம் பசுவினுடைய சதை அது அசைவம்.
ம்.
அதனால தான் சொன்னான் இந்த டீக்காக்காரன் சொல்லுவானுங்க, ஏய் பொருளெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு திப்பி தாண்டா என்கிட்ட கொடுத்தீங்க. அம்மா மாட்டுக்கிட்ட பாலெல்லாம் நீ குடிச்சிட்டியான், வெறும் கறியை தான் கொடுத்தானோ. ஏன் அம்மா கிட்ட கொடுத்தா பால் குடிச்சான், திப்பியெல்லாம் துண்டான்னு ஒரு கையை வெட்டி ஆக்கிவியா? இதெல்லாம் மொட்டுத்தனமான கேள்விகள், மொட்டுத்தனமான பதில்கள். அது மாதிரிலாம் பேசக்கூடாது. பக்குவம் தெரியணும் முதல்ல. பல பேருக்கு நீ சொல்கிறது புரியணும். பல பேர் மனசை மொட்டுத்தனமாக்கக்கூடாது, பல பேர் மனசை மென்மையாக்கணும். அதுதான் ஆன்மீகம்.
அழுகை பலவீனமா பலமா?
அழுகையே பலவீனந்தம்மா. அழுகை எப்போ வரும்? நீ எப்பெல்லாம் பலவீனமாக வரியோ அப்பெல்லாம் அழுகை வரும். எப்பெல்லாம் நீ பலமாகறியோ அப்பெல்லாம் அழுகை நின்றுடும்.
நின்னுடும்.
அப்போ அழுகை ஒரு பலவீனம்தான்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.